ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் எப்போவுமே பூஜை பாத்திரத்துக்கு மஞ்சளில் அரகஜா, பச்சை கற்பூரம், ஜவ்வாது, பன்னீர், முக்கியமாக நம்ம இதில் வந்து அத்தர் யூஸ் பண்ணோங்க. அத்தர் யூஸ் பண்ணோம்னாக்கா நம்ம வீட்டில் நம்ம கோவில் கருவறையுடைய இருக்கிற வாசனை நம்ம வீட்டில் இருக்கும். அது இன்னும் படங்களுக்கு இந்த பூஜை சாமானுக்கெல்லாம் நம்ம அத்தர் போட்டு முக்கியமாக பன்னீர் போட்டுக்கோங்க. பன்னீர் ஊற்றி தான் குழைக்கணும், தண்ணி ஊற்றாதீங்க. பன்னீர் ஊற்றி குழச்சி நம்ம பொட்டு வச்சோம்னா அவ்வளோ நல்லா வாசனையாக இருக்கும் பூஜை ரூம் எல்லாம். நம்ம பொட்டு வைக்கும்போது காமாட்சம்மா விளக்குக்கு நம்ம பின்னாடி இருந்ததாங்க முன்னாடி பொட்டு வச்சுட்டு வரணும். எப்போவுமே காமாட்சம்மா விளக்கில் பின்னாடி பொட்டு வைங்க. அது நம்ம குத்து விளக்குங்களுக்கெல்லாம் நம்ம வந்து 8 பொட்டு வர மாதிரி வச்சுக்கணும். அதுக்கு 8 பொட்டு வைங்க. நம்ம என்ன தான் நம்ம பூஜை ரூமில் நம்ம வந்து வெள்ளி விளக்கு, பித்தளை விளக்கு இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணாலும் நம்ம வந்து மண் அகல் விளக்கு ஒன்றாச்சும் நம்ம மண் அகல் விளக்கு வச்சு ஏற்றணும். அந்த மண் அகல் விளக்கில் அந்த அகலில் வந்து முதல்ல உப்பு கொட்டி வைங்க. உப்பு கொட்டி வச்சுட்டு அது மேலே ஒரு விளக்கு வச்சு அதில் இந்த கிராம்பு, ஏலக்காய், மொச்சை, வெள்ளை மொச்சை இதெல்லாம் வச்சு அது மேலே ஒரு அகல் வச்சு அதில் நெய் விட்டு திரி போட்டு ஏற்றுங்க. அது ரொம்ப நல்ல விசேஷம், வீட்டுக்கு ரொம்ப நல்லதுங்க. நல்ல வைப்ரேஷன் இருக்கும் நம்ம வீட்டுக்கு. அந்த உப்பு அகல் விளக்கு கீழே எப்போவுமே வெத்தலை வச்சு ஏற்றிக்கோங்க. நம்ம வந்து முருகருக்குன்னு தனியாக நாங்கள் வெத்தலை விளக்கு போடுறது இல்லைங்க. நாங்கள் வந்து அங்காளம்மா சரஸ் வச்சு காமாட்சி அம்மா விளக்கு மாதிரி ஏற்றிருக்கோங்க. அது பதிவு விளக்குன்னு சொல்வோம். அந்த விளக்கு தான் நாங்கள் வச்சுருக்கோம். முன்னாடி ரைட் சைடில் விநாயகரும் லெஃப்ட் சைடில் முருகரும் இருப்பாங்க. நம்ம அந்த அம்பாள் கீழே நம்ம அந்த தாம்பாளத்தில் அரிசி கொட்டி அதில் 5 ரூபாய் காயின் வைப்போங்க. 5 ரூபாய் காயின் வச்சுருங்க. வச்சுட்டு அதில் 6 இந்த வெத்தலை எடுத்து வச்சுக்கோங்க. அது காம்பு இல்லாமல் எடுத்து வச்சு அந்த 6 வெத்தலைக்கும் மஞ்சள் குங்குமம் வைங்க. அதில் 6 1 ரூபாய் காயின் வைங்க. அதில் வச்சுட்டு அதுக்கப்புறமா அதில் 6 பூ அந்த வெத்தலைக்கும் 6 வெத்தலைக்கும் அந்த பூ கொஞ்சம் வச்சிருங்க. வச்சுட்டு இந்த நம்ம காமாட்சி அம்மா விளக்கு எடுத்து அதில் வச்சோம்னாக்கா அதில் முருகருக்கு ஏற்றுற மாதிரி இருக்கும், நம்ம அம்பாளுக்கும் வெத்தலை விளக்கு போடுற மாதிரி இருக்கும். நம்ம வீட்டில் அப்படி தாங்க நம்ம செய்கிறது. முக்கியமாக 28ஆம் தேதி திங்கக்கிழமை அன்னைக்கு ஆடி பூரமும் நாக சதுர்த்தியும் வருதுங்க. அப்போ நீங்கள் நாகத்தம்மன் கோயிலுக்கு போயிட்டு முட்டை, பால், மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் வாங்கிட்டு போங்க. பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அதில் நம்ம வெத்தலை பாக்கு வச்சு பழம் வச்சு பூ வச்சு முக்கியமாக இதை மறந்துடாதீங்க, வெல்லம் கட்டி வைங்க. நாக சதுர்த்தி அன்னைக்கு வெல்லம் கட்டி வச்சா ரொம்ப விசேஷங்க. அதுபோல் வெல்லம் கட்டி வச்சு நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறோமோ அத்தனை பேருக்கு கையில் கயிறு கட்டுறது. அந்த கயிறில் மஞ்சள் தடவி நல்லா அதை எடுத்துகிட்டு போங்க. அர்ச்சனை பண்ணும்போது அந்த கயிறுங்களை அதில் கொடுத்து நாகம்மா கிட்ட அர்ச்சனை பண்ணிக்கோங்க. அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டில் இருக்கிறவங்க கையில் கட்டி விடுங்க. கயிறை நம்ம கையில் கட்டுறதுனால நமக்கு நாகம்மா ஆசீர்வாதம் எப்பவும் இருக்குங்க. முக்கியமாக ஆடி போகிற அன்னைக்கு நம்ம அம்பாள் கோயிலுங்களுக்கு போயிட்டு வளையல் வாங்கி கொடுங்க. அதில் மஞ்சள், ரெட்டு, பச்சை கலர், இது 3 கலர் முக்கியமாக இருக்கணுங்க. நீங்கள் அம்பாள் வளையல் வாங்கி கொடுக்கும்போது கூட நீங்கள் தாலி சரடும் வாங்கி கொடுங்க. மஞ்சள் குங்குமம் இது முக்கியமாக வாங்கி கொடுங்க. கொடுத்து நீங்கள் அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வாங்க. அர்ச்சனை பண்ணிவிட்டு அந்த பூஜை முடிஞ்ச உடனே நம்மளை கூப்பிட்டு அந்த வளையல் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஆடி போகிற தண்ணிக்கு சாயந்தரமாக ஆடி போகிற முடிஞ்ச உடனே அந்த வளையல் நம்ம கையில் போட்டுக்கிறது நம்மளுக்கு அவ்வளோ மாங்கல்ய பலமெல்லாம் பெண்களுக்கு அவ்வளோ நல்லதுங்க. மாங்கல்ய பலமும் கூடும். நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஆரோக்கியமும் நம்மளுக்கும் ஆரோக்கியம் எல்லாமே அந்த அம்மா அருள்வாங்க. அதனால் முக்கியமாக இதை செய்யுங்க. ஆடிப்பூரத்தன்னைக்கு மறந்துடாதீங்க. நம்ம வீட்டை ஒரு கோவிலாக மாற்றுறது பெண்கள் கையில் தாங்க இருக்குது. அதனால் நீங்கள் இது போல் அம்பாளுக்கு நீங்கள் பூஜை செய்யுங்க. உங்களுக்கு அம்பாள் ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கட்டுங்க. நான் கடவுளை வேண்டிக்கிறேங்க.
எப்படியாவது காப்பாத்தணும். நாகம்மா!
பாம்பே அடிநாக பாம்பே, பாதையை மறந்தாயா? உன்னை பாலூட்டி நாங்கள் வளர்த்தோம், பாசமில்லையா? பாம்பே அடிநாக.